To Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான ஹெல்த்தியான பீட்ரூட் ரசம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஒரு பீட்ரூட்டை நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம இந்த மாதிரி நம்ம தோல் சீவிக்கலாம். இந்த பீட்ரூட் ரசம் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை வந்து நம்ம பட்டை எடுத்த பிறகு இந்த மாதிரி காய் சீவுறதுல இந்த மாதிரி நம்ம சீவிக்கலாம். இந்த மாதிரி சீவி நம்ம வந்து ரசம் வைக்கும் போது அந்த சாதமும் காயும் சேர்ந்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ இது எல்லாமே நம்ம ரெடியாக வச்சாச்சு. இப்போ ஒரு பவுலில் வந்து ஒரு 2 தக்காளி வந்து நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் வந்து இடித்த பூண்டு இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இது கூட மிளகு, ஜீரகம், கொஞ்சம் மிளகு, அதாவது மிளகு 1 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன். இது நல்லா இடித்து இது கூட நம்ம போட்டுக்கலாம். அது மாதிரி கருவேப்பிலை கொஞ்சம், பச்சை மிளகா ஒரு 2, கொத்தமல்லி இலை கொஞ்சம். இது எல்லாத்தையும் லைட்டாக நம்ம இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். இது கூட போதுமான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். லைட்டாக இது கூட நம்ம தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இது கூட வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் கூட நம்ம ஒரு கிளாஸில் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ பேனில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். பட்டை மிளகா ஒரு 3, கடுகு வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இது கூட நம்ம வச்சுருக்கிற காயை வந்து இது கூட நம்ம நல்லா வதக்க போகிறோம். இதை வேக வச்சு அரைச்சியும் செய்யலாம், இந்த மாதிரி நம்ம செய்யலாம். சாப்பாட்டோடு சேர்த்து சாப்பிடும்போது காயும் இதுவும் நல்லாவும் இருக்கும். இது கூட நம்ம உப்பு போட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சம் வந்து புளி வந்து கரைச்சி தனியாக வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம ஏற்கனவே வச்சுருந்த பவுலில் இந்த புளி தண்ணியை கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ காயை வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற இந்த ரசத்துக்கு உள்ளதை இது கூட நம்ம ஆட் பண்ணி இதை லைட்டாக நம்ம கிளறி விட்டுக்கலாம். ஓரளவுக்கு நல்லா கொதி வந்ததும் இதை வந்து நம்ம இறக்க போகிறோம். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இறக்கும் போது எப்போதுமே கொத்தமல்லி இலை ஃப்ரெஷ்ஷாக போட்டு இறக்கணும் அப்படின்னா வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாப்பாட்டுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லாவும் இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.